உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள சேந்தமங்கலம் இன்று ஒரு கிராம ஊராட்சியாக பார்க்கப்பட்டாலும் 13ஆம் நூற்றாண்டில் இவை மிகப்பெரிய அரசாட்சி கொண்ட நாடு என்பதை வரலாற்று தகவல்களும் கல்வெட்டு செய்திகளும் கூறுகின்றன. உளுந்தூர்பேட்டை வட்டம் திருநாவலூர் அருகே பாயும் கெடில நதிக்கு தென்பகுதியில் உள்ள சேந்தமங்கலத்தை தலைநகராக கொண்டு தனக்கென தனி நாட்டை உருவாக்கினான் மணவாள பெருமான். கூடல் ஏழிசை மோகனனான மணவாள பெருமான் சேந்தமங்கலத்தில் அவன் பெயரிலேயே வானிலை கண்டேஸ்வரம் என்ற சிவன் கோயில் ஒன்றை கட்டினான். காடவராயர்களில் இவன் சிறந்த வீரனாக விளங்கியதால் சோழ மன்னர்களிடமிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு தனி அரசு அமைத்தார். காடவகுல மன்னவன் மணவாள பெருமான் தன்னுடைய தலைநகரை கிபி 1195 தோற்றுவித்தான் என்று அவனது 5ஆம் ஆண்டு கல்வெட்டு கூறுகிறது. மணவாள பெருமான் என்ற காடவராயனுக்கு பிறகு அவனது மகனான கோப்பெருஞ்சிங்கன் என்ற காடவ அரசன் ஆட்சிக்கு வந்தான். கோப்பெருஞ்சிங்கன் ஆட்சி காலம் என்பது கிபி 1229 முதல் 1278 என்றும், மேலும் இந்த காலத்தில்தான் மூன்றாம் ராஜராஜ சோழனை தெள்ளாறு என்ற இடத்தில் போர் செய்து தன்னுடைய தலைநகரான சேந்தமங்கலத்தில் சிறை செய்தான். இதிலிருந்து இவனே சேந்தமங்கலத்தை ஆட்சி செய்த காடவராய கோப்பெருஞ்சிங்கன் என்று பெயர் பெற்றான் என கூறும் அதே வேளையில் கோப்பெருஞ்சிங்கன் இரண்டாம் கோப்பெருஞ்சிங்கன் என வாழ்ந்திருக்க கூடும் எனவும், மணவாள பெருமான் அவருக்கு பின் கோப்பெருஞ்சிங்கன், அவருக்கு பின் காடவகுமரன் ஆட்சி செய்திருக்கலாம் என்றும் வரலாற்று ஆசிரியர்களிடையே பல்வேறு கருத்து முரண்பாடுகளும் உள்ளன.